Uttar Pradesh த்தில் கடத்தப்பட்ட குழந்தை ஒன்று தன்னை கடத்தியவரை விட்டு பிரிய மனமின்றி கதறும் காட்சிகள் இணையதளத்தில் பரவி வருகிறது. இதுகுறித்தான முழு விவரங்களை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Uttar Pradesh மாநிலம் ஜெய்ப்பூரை அடுத்த சங்கனேர் சதர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் கடந்த ஆண்டு 11 மாத கைக்குழந்தை ஒன்று மாயமானது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குழந்தை குறித்து தகவல் அளிப்பவருக்கு 25,000 ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவித்தனர். குழந்தை காணாமல் போய் 14 மாதங்களான நிலையில் தற்பொழுது கடத்தலில் ஈடுபட்ட ஆசாமி கையும் களவுமாக சிக்கினார். 11 மாத குழந்தையை தூக்கிய தனுஜ் சாகர் என்பவர் தன்னை யாரும் அடையாளம் கண்டு கைது செய்துவிடக் கூடாது என்று முடிவெடுத்து தன் தோற்றத்தையே மாற்றியிருக்கிறார். அதிகப்படியாக தலைமுடி, தாடி வளர்த்து தன்னை சாமியார் போல மாற்றிக்கொண்டவர் குழந்தையை கண்ணும் கருத்துமாய் கவனித்து வந்திருக்கிறார். அவரை கைது செய்த போலீசாருக்கு மற்றொரு அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட தனுஜ் சாகர் ஆக்ராவில் உள்ள காவல் நிலையம் ஒன்றில் தலைமை காவலராக பணியாற்றியிருக்கிறார். திடீரென காவல்துறையில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தனுஜ் ஜெய்ப்பூரில் குழந்தையை கடத்திவிட்டு மாயமானார். தற்பொழுது தனுஜ் சாகர் சிக்கிய போதும் அவரிடம் இருந்து குழந்தையை மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைப்பதிலும் காவல்துறையினருக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. காரணம், கைக்குழந்தையிடம் தனுஜ் சாகர் அன்பை கொட்டி பாசம் கொஞ்சி வளர்த்துள்ளார். இதனால் தனுஜை விட்டு பிரிய மனமின்றி குழந்தையானது காவல் நிலையத்தில் வைத்தே வீர் என்று அழுதது.
अभी आ रहे हैं बेटा, है ना? यही रहना तुम।
தான் கடத்தப்பட்டதை அறியாத குழந்தை கடத்தல் ஆசாமியின் கழுத்தை கட்டியணைத்தவாறே அழுத இந்த சம்பவத்தை பார்த்த பெற்ற தந்தையே கதிக்கலங்கி போனார்.
पूछो आप एक बार, पूछो एक बार, पूछो।
आपका बच्चा आपको मिल गया है?
ये क्या नाम है आपका माताजी? सीमा। ये क्या लगते हैं आपके? छोटी बहन है। ये बच्चा इनको दे दिया?
கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவரை குழந்தை கட்டியணைத்து அழுத இந்த பாச போராட்டம் குறித்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.
कुछ नहीं बेटा, बेटा आसानी से आराम से।
अभी आ रहे हैं बेटा, है ना? यही रहना तुम। आप देखना एक बार।